எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்க, மூணு நாளாக எங்கள் பேராண்டி கேட்குறான், என்னன்னு தெரியல, ஸ்கூலில் பசங்க யாராவது எடுத்துகிட்டு வந்தாங்களா என்னன்னு. அடிக்கடி செய்வோம் பாருங்க. மினி தட்டு எப்பயோ வாங்கினது, எங்கள் பசங்க குழந்தையா இருக்குள்ளே வாங்கினது. முப்பது வருஷம் ஆயிடுச்சு அந்த தட்டெல்லாம் வாங்கி. அடிக்கடிக்கு செய்வோம். இந்த தட்டு வாங்கி முப்பது வருஷம் ஆகுது. இதை வந்து மினி இட்லி வேணும்னு மூணு நாளாக கேட்டுட்டு இருக்கான். அதுக்காகவே மார்கழி மாதம் ஃபுல்லாக காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றிடுவோம். காலை வணக்கம் எல்லாருக்கும். எண்ணெய் தொடங்கிக்கணும் பாருங்க. இது மாதிரி குக்கரில் வைக்கிறத விட இது மாதிரி வச்சுட்டு தண்ணி ஊற்றி நம்ம இந்த இந்த மாதிரி ஸ்டாண்டு, நம்ம ஊர்லலாம் பெருமனம்பாங்க, இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் போடுங்க. இல்லைன்னா ஒரு கப்பு ஏதாவது கூட அடியில் போட்டு வைங்க. நல்லா எண்ணெய் தொடங்கிக்கோங்க,
பேசு.
அப்போ தான் ஒட்டாது வெளி பக்கம்லாம். அவங்க அம்மாட்ட எதாவது கேட்டால் எதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு குழந்தை என்கிட்ட வந்து ரகசியமாக, அத்தா மண்டே எனக்கு மினி இட்லி செஞ்சு கொடுங்க, சாட்டர்டேருந்து கேட்குறாரு பேராண்டி. சரி, குழந்தை ஆசைப்படுற அப்படி மாவு எப்பயுமே டிஃபன் மாவு வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து இந்த கரண்டிலெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த கரண்டி இப்படி இந்த கரண்டி இப்படி ஓரமாக ஒதுக்கி வச்சுருவோம். ஸ்பூனில் ஊற்றுவோம். ஸ்பூனில் தான் ஊற்றணும் மினி இட்லி. தண்ணி கொதிக்குது நல்லா, ஒரே செகண்டு தான், ஒரு ஸ்பூன் கூட பத்தாது, அரை ஸ்பூன் தான். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன். சூப்பராக இருக்கும் பாருங்க. அது ரொம்ப ஆசைப்பட்டா.
அப்பத்தா தயிர்.
ஆ ஓகே, மம்மி கூப்பிட்டு கொடு, அப்போ தான் பிஸியாக இருக்கேன்.
அம்மாவும் பிஸியாக இருக்காங்களே தலையில.
அது என்ன சாதம் போட்டு தயிர் ஊற்றி வைக்க.
சரி.
அரை ஸ்பூனு இது வைக்கக்குள்ளே கரெக்டாக பார்த்து வைங்க. ஆண்டி பேத்தி. இப்போது இதுக்கு மூடி வேணுமே, மூடி செட் ஆகாது. சூப்பர். சட்னி, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பத்து தக்காளிக்கு மேலே பெரிய தக்காளி அப்படியே பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். வெங்காயம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா ரெண்டு அப்படியே நீள் நீளமாக கீனி போடணும். போட்டுட்டு நல்லா வதங்கின பின்னாடி இந்த தக்காளி கொட்டி நல்லா வதக்கணும். வதக்கக்குள்ளேயே உப்பு போட்டுருங்க. நல்லா பாருங்கள் எப்படி வதங்கிடுச்சு, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்புறம் இதுக்கு மெயினாக இந்த டேஸ்ட்டுக்கு மெயினான ஒரு பொருள் இருக்குது. எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி இறக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சர்க்கரை அரை ஸ்பூன் போடணும். நான் இதுக்கு முக்கால் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன், நிறையா செய்கிறேன். தண்ணியே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கரம் மசாலா, நம்ம மட்டன் பிரியாணி எல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மசாலா ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன்.
டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். மதியத்துக்கு, மருமகளுக்கு லஞ்சுக்கு பாருங்க, அப்படியே எப்படி மசிச்சிருச்சு பாருங்க. நல்லா நம்ம இன்னும் கரண்டியில் மசிச்சோம்னா அப்படியே மத்தில் கடைஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்க எப்படி சொல சொல. நம்ம கை வச்சு பார்க்கறத விட அது குட்டி இட்லி இல்லைங்களா, கை வைக்கிறத விட இந்த மாதிரி ஹோட்டலில் பாருங்க. ஆ வெந்துருச்சு. இப்போ சூப்பர் மினி இட்லி. உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் சிங்கில் சிங்கில் சிங்க்லேயோ இல்லை ஸோ டம்ளரில் தண்ணி மொண்டு இது ஃபுல்லாக இந்த இது இட்லியில் படாத ஊற்றுனீங்கன்னா அடியில் மேலே ஒன்று விடாத ஒட்டாத வந்துடும். நீங்கள் அது மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. அவசரம்னா நான் இப்போ ஆற வச்சு தான் எடுக்க போகிறேன், ஒன்றும் அவசரம் இல்லை. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே கையிலே எடுத்திங்கன்னா வந்துடும்.
சீக்கிரம் ட்ரெஸ்ஸை போடு. அதுக்கு
பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஆறணும். நம்ம ஸ்பூனில் எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படியே
தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி.
இன்னும் நல்லா அரிசினா அப்படியே கையிலே வந்துடும். இதே தொல்லை. டன். எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். டைம் ஆச்சு, எட்டு பத்து ஆயிடுச்சு. எட்டரைக்கெல்லாம் டான் வண்டியில் உக்காந்துருவாங்க. பாருங்க இட்லி பாருங்க, சூப்பராக அப்படியே செண்டு செண்டா செண்டு செண்டா பார்த்தீங்களா, செமையாக இருக்கா? சூப்பராக இட்லி, தக்காளி சட்னி குழந்தைங்களுக்கு மதியம் லஞ்சு. நீங்களும் இதே மாதிரி சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்து வந்தால் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நைட்டு டிஃபனாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், மத்தியானம் இப்போ லஞ்சு கொடுக்குறேன், காலையில் டிஃபன். ஏன்னா காலையில் ரெண்டு பேர் இருந்தால் தான் செய்ய முடியும், ஒருத்தர் இருந்தால் செய்ய முடியாது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கட்டாயம் மதியம் நைட்டு இந்த நைட்டு சாயந்தரம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் பேராண்டிக்கு ஒரே சிரிப்பு மினி இட்லி ரெடியான ஒன்று.